Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
யாருக்கெல்லாம் வந்து ஆபத்து இருக்குதோ, உயிருக்கு ஆபத்து இருக்கோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இவங்க இந்த எஸ்பிஸை வச்சு, இந்த ஏடிஜிபின்ட்டு ஹோம் செக்ரட்டரி வச்சு இந்த தமிழ்நாடு மொத்தமாக வந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்து யார் யாரை கொடுக்கணும், யார் யார் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க. என்எஸ்ஜி, என்எஸ்ஜினா நேஷனல் செக்யூரிட்டி குரூப், பூனைப்படை, கருப்பு பூனைப்படைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுலேருந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர், டோட்டலாக மொத்தமாக எட்டு பேர் அவங்க வந்து அந்த விஐபிக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்களுக்கு மாறி மாறி வெளியே போகல ஃபுல் ஸ்ட்ரென்த்து. இதுக்கு வந்து செலவு வந்து மாதம் பதினஞ்சு லட்ச ரூபா ஆகும்.
இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்து மத்திய அரசு கொடுப்பாங்களா இல்ல மாநில அரசு?
மத்திய அரசு செலவு பண்ணுவாங்க.
ஓ, அவங்களே தான் செலவு.
ஆமாம், அவங்க அவங்க செலவில் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
இது Vijay அவர்கள் கேட்டனால கொடுக்குறாங்களா இல்ல அவங்க கொடுக்குறாங்க?
இல்லை இல்லை, இது உளவுத்துறை மீட்டிங் போட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத கேட்கணும். யாருக்கு வந்து ஆதரவு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஆபத்தும் அதிகமாக இருக்கும். இப்போ புர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவங்களும் இதே மாதிரி தனக்குன்னு அவங்க கூட சினிமாவில் சண்டை வீரர்கள் வருவாங்களே, ஸ்டண்ட் வீரர்கள், அவங்கள கூட வச்சுருப்பார் எப்போதுமே.
ஓ, எம்ஜிஆர் அவர்கள் வச்சிருக்காங்க.
ஒரு ஆமாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் அவர் சிஎம் ஆனதுக்கப்புறமே கூட ஒரு சம்பவம் நடந்தது. இவர் வந்து சிஎம் இறங்கி போகையில் கத்தியை தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ இந்த விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை காரணம் என்னென்னா, ராஜீவ்காந்திங்கிற விஐபி அவரை வந்து இங்கே மனித வெடிகுண்டு வச்சு கொன்னுட்டாங்க. அப்போது ஒரு பிரதமரையே வரக்கூடிய பிரதமர் சீட்டுக்கு ஏற்கனவே பிரதமர் இருந்தவர் தான், இப்பவும் இல்லை அவர். இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப டைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாருமே வந்து மிலிட்ரி, பேராமிலிட்ரி, அதுலேருந்து சுறுசுறுப்பானவங்க, விறுவிறுப்பானவங்க, எந்த சூழலையும் சமாளிக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நான் சொல்ல போனால் இந்த மாதிரி படைகள் வந்து உலகத்திலே நம்ம இந்தியா படை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான.
சார், மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து Vijay அவர்களுக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். இந்த Y பிரிவு பாதுகாப்புனா எதுக்காக கொடுக்குறாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது மாநில அளவில், மத்திய அரசு அளவில் ரெண்டு பக்கமும் உளவுத்துறை இருக்குது. இந்த உளவுத்துறை வந்து இங்கே இருக்கக்கூடிய விஐபிஸ், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் அப்படிங்கன்னா கட்சி தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், மத தலைவர்களாக இருக்கலாம், ஜாதி தலைவர்களாக இருக்கலாம். அப்பாற்பட்ட முதல்ல இப்போ சோலாம் இருந்தாங்க, இப்போ குருமூர்த்தி, அவங்களுக்கெல்லாம் கூட பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் வந்து ஆபத்து இருக்குதோ, உயிருக்கு ஆபத்து இருக்கோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதுக்காக உளவுத்துறையில் மாநில உளவுத்துறை எடுத்துக்குவோம். மாநில உளவுத்துறையிலேருந்து அறிக்கை கொடுப்பாங்க, கேட்பாங்க யார் யாருக்கு உங்கள் ஏரியாவில் இருக்குன்னு சொல்லி. அப்போ அவங்க அங்கே கீழ்மட்ட காவலர்கள் லெவலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அனுப்புவாங்க. இது விஷயமா ஒரு மீட்டிங் நடத்துவாங்க. உள்துறை செயலாளர், A D G P int, S P security. அதில் ரெண்டு பேர் எஸ்பி இருப்பாங்க. ஒருத்தர் கோர்சல் எஸ்பின்னா அவங்க வந்து ஒன்லி சிஎம்க்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு டீம், அதுக்கு அவங்க இன்சார்ஜ். இன்னொரு எஸ்பி வந்து மற்ற இது மாதிரி அமைச்சர்கள், வெளியூர்லேருந்து வரக்கூடிய அமைச்சர்கள், விஐபிஸ் வராங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா மற்ற விஐபிஸ், அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. இவங்க இந்த எஸ்பிஸை வச்சு, இந்த ஏடிஜிபி இன்ட்டு ஹோம் செக்ரட்டரி வச்சு இந்த தமிழ்நாடு மொத்தமாக வந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்து யார் யாரை கொடுக்கணும், யார் யார் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணி அந்த ஸ்கேல் ஆஃப் இதில் பந்தோபஸ்து கொடுப்பாங்க. இது மாநில அளவில். இதே மாதிரி மத்திய அளவில் மத்திய உளவுத்துறையும் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டின் பேஸில் மத்திய உள்துறை அமைச்சர் தலைமையில் மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் மத்திய உள்துறை செயலாளர், இன்டெலிஜென்ஸ் அதுக்கு உள்ள சீஃப், இவங்க எல்லாரும் செக்யூரிட்டிக்கு உள்ள சீஃப், இவங்க எல்லாரும் வச்சு கலந்து இந்திய லெவலில் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யார் யாருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத அவங்க கால்குலேட் பண்ணி அந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு எடுத்து அதில் வந்து வித பல்வேறு விதமான பாதுகாப்பு இருக்குது. குறைந்த அளவு பாதுகாப்பு அப்படி எப்படின்னு சொன்னால் எக்ஸ் பிரிவு. இந்த எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா இரண்டு காவலர்கள், ஒன் ஆர் டூ வெஹிக்கிள்ஸ் மட்டும் அந்த விஐபி கூட போவாங்க.
எக்ஸ் பிரிவு.
எக்ஸ் பிரிவு. அடுத்தால ஒய் பிரிவு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான்.
போய்
என்எஸ்ஜி, என்எஸ்ஜினா நேஷனல் செக்யூரிட்டி குரூப், பூனைப்படை, கருப்பு பூனைப்படைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுலேருந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர், டோட்டலாக மொத்தமாக எட்டு பேர். அவங்க வந்து அந்த விஐபிக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்களுக்கு மாறி மாறி வெளியே போகல ஃபுல் ஸ்ட்ரென்த்து, வெளியே மூவ்மெண்ட் இருக்கையில், மீட்டிங்கு போகல, அந்த மாதிரி இருக்கையில்.
இப்போ எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இருப்பாங்களா இல்ல மாநாடு இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் போக சொல்ல மாட்டாங்க?
ஆமாம், இல்லை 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 டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், வெளியே போனாங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரென்த் இருக்கும். அந்த மாதிரி உள்ளது ஒய் பிரிவு.
ஓகே.
அதில் தான் வந்து Vijay, நடிகர் Vijay இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா, தவெக தலைவர், அவருக்கு அந்த பிரிவில் கொடுக்க சொல்லி மத்திய உளவுத்துறை ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
இதுக்கு வந்து செலவு வந்து மாதம் பதினஞ்சு லட்ச ரூபா ஆகும்.
இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்து மத்திய அரசு கொடுப்பாங்களா இல்ல மாநில அரசு கொடுப்பாங்க?
மத்திய அரசு செலவு பண்ணுவாங்க.
ஓ, அவங்களே தான் செலவு பண்ணுவாங்க.
ஆமாம், அவங்க அவங்க செலவில் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஓகே.
சில விஐபிகள் வந்து அந்த பாதுகாப்பு பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க,
ஓ, நம்மளே கூட இப்போ Vijay அவர்களே கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். யாரும் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
யார் அது ஒவ்வொரு மாதம் பதினஞ்சு லட்ச ரூபா இதுக்குன்னு எதுக்கு நான் செலவு பண்ண, அரசாங்கமே இலவசமாக கொடுக்கல ஏன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இது Vijay அவர்கள் கேட்டனால கொடுக்குறாங்களா இல்ல அவங்களே கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை, இது உளவுத்துறை மீட்டிங் போட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத கேட்கணும்.
ஓகே. ம்
அவர் வந்து ஒரு சிறந்த பெரிய நடிகர், இப்போ ஒரு அரசியல் தலைவர்.
ம்
இந்த ரெண்டு ஆங்கிள்லையும் பார்த்து இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள், எந்தெந்த ஆங்கிள்லேருந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தால வந்து ஒய் ப்ளஸ். அந்த ஒய் ப்ளஸில் வந்து கருப்பு பூனைப்படையிலிருந்து ரெண்டுலேருந்து நாலு காவலர்கள், டோட்டலாக பதினோரு பேர், ரெண்டுலேருந்து மூணு வெஹிக்கிள். இது வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா ஒய் ப்ளஸுக்கு. ஆனால் ஒய்க்கு வந்து பன்னிரெண்டு லட்சம்.
இப்போ அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது ஒய் பிரிவு.
பன்னிரெண்டு லட்சம். இப்போ ஒய் பிரிவு, ஒய் ப்ளஸ் இது. அதுக்கு மேலே ஜெட் பிரிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த இசட் பிரிவு வந்து நாலுலேருந்து ஆறு கருப்பு பூனைப்படையை சேர்ந்தவங்க. டோட்டலாக இருபத்தி ரெண்டு பேர். ஒரு குண்டு துளைக்காத காரு உட்பட அஞ்சு வாகனங்கள், மாத செலவு பதினாறு லட்சம் அதுக்காகும்.
ம்.
அதுக்கு மேலே இசட் ப்ளஸ் கேட்டகரி. அந்த இசட் ப்ளஸ் கேட்டகரியில் பத்து பேர் கருப்பு பூனைப்படையை சேர்ந்தவங்க இருப்பாங்க. டோட்டலாக வந்து ஐம்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. குண்டு துளைக்காத வாகனங்கள் இருக்கும். அது வந்து ஆமாம், புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள், காரு.
இந்த புல்லட் ப்ரூஃப் புல்லட் ப்ரூஃப் கார் மாதிரி கொடுக்குறாங்க. மோடி அவர்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். இது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா முன்னாள் பிரதமர், குடியரசுத் தலைவர், அப்புறம் வந்து important persons like Sonia Gandhi, ராகுல் காந்தி, இப்போ நம்ம தமிழக முதல்வர் MKstalin அவங்க, அப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு, அப்புறம் யோகி, முகேஷ் அம்பானி, இவங்களுக்கெல்லாம் ஜெட் ப்ளஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு மாத செலவு இருபது லட்சம் ஆகும். இதுக்கெல்லாம் மேலே ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா எஸ்பிஜி, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். அதில் மூவாயிரம் பேர் இருக்காங்க.
மூணாயிரம் பேர்.
அந்த மூவாயிரம் பேரும் இராணுவத்திலிருந்தும் துணை இராணுவ படைகளிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட திறமை வாய்ந்தவங்க, எந்த மாதிரி சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடியவங்க.
ம்.
அவங்க வந்து பிரதமருக்கு மட்டுமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த மூவாயிரம் பேரும் பிரதமர் எங்கே தங்கியிருக்காரோ, எங்கே மூவ் பண்ணுறாரோ, எங்கே மீட்டிங் போகிறாரோ எல்லா இடத்துக்கும் கூட போவாங்க. இதுக்கு வருஷ செலவு வந்து ஐநூற்றி தொண்ணூத்தோரு கோடி,
ஐநூத்தி தொண்ணூத்தொரு கோடியா சார்?
தொண்ணூற்றி ரெண்டு கோடி. இது வந்து மத்திய அரசு வச்சுக்கூடிய அந்த ஸ்கேல் ஆஃப் இது என்னென்ன எக்ஸ் ப்ளஸ் ஒய் இது. இது தவிர வேறு ஏதாவது இருந்தால் சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு இதுக்கு முன்னாடி வேற யாராவது கொடுத்துருக்காங்க சார்?
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அதாவது இன்னைக்கு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் இவர் இருக்கார் இல்லையா, குருமூர்த்தின்னு துக்ளக் ஆசிரியர், அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது
எவ்வளவு நாட்கள் சார் இவங்க இவங்க கூடயே இருப்பாங்க?
அடுத்தால வந்து அவங்க முடிவெடுத்து இதை வித்ட்ரா பண்ணுற வரைக்கும் இவங்களுக்கு அந்த த்ரெட் இல்லை, ஆபத்து நீங்கிடுச்சு அப்படின்னு அடுத்த மீட்டிங்கில் வந்துன்னா அதை வித்ட்ரா பண்ணிடுவாங்க.
இப்போ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க இல்லையா சார், அவங்க எந்த அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்க சார்? அவங்க வந்து ஆர்மியை சேர்ந்தவங்களா, போலீஸை சேர்ந்தவங்களா?
அதான் சொல்கிறேன் இல்லையா, மிலிட்ரி அது போக துணை இராணுவ படைன்னு இருக்கு இல்லையா, சிஐஎஸ்எஃப், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆர்பிஎஃப், அதுக்கப்புறம் இந்தியன் திபெட் அந்த பார்டர் செக்யூரிட்டி இது, சிஆர்பி, இந்த மாதிரி உள்ள துணை இராணுவ படைகள்லேருந்து வந்தவங்க தான்.
ம்.
அவங்கள தான் வந்து இந்த கமாண்டோ ட்ரைனிங், அதாவது பூனைப்படைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து அவங்க ட்ரைனிங் எடுத்தவங்க.
ம்.
அந்த கருப்பு பூனைப்படை அப்படிங்கிறது வந்து மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது.
ம்.
மாநில அரசில் இருக்கவங்க எல்லாருமே சஃபாரி தான் போட்டிருப்பாங்க.
ம். இப்போ சடனா Vijay அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காரணங்கள் என்ன சார்? இப்போ அவருக்கு நிறைய trending வருது, இந்த முட்டையெல்லாம் அடிப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்களே, அதனால கொடுத்துருக்காங்களா?
அதுவும் ஒரு காரணம். அதாவது ஆபத்துங்கிறதுனால தான் பந்தோபஸ்து கொடுப்பாங்க. ஆபத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரையில் தான் கொடுப்பாங்க. யாருக்கு வந்து ஆதரவு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஆபத்தும் அதிகமாக இருக்கும்.
ம்.
எல்லா ஆங்கிளிருந்தும் அவங்களுக்கு வந்து பார்ப்பாங்க. பார்த்து எந்த வகையிலலாம் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படி ஒன் டூ த்ரீன்னு போட்டு அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுப்பாங்க.
இப்போ ஒரு தனிநபர் வந்து எனக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு வேணும்னு கொடுத்தா அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்களா சார்?
அதை வந்து அவங்க விசாரிப்பாங்க. உளவுத்துறை மூலம் விசாரித்து நடவடிக்கை எடுத்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்காம போனால் அந்த நபர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் நாடி கோர்ட் ஆர்டர் வாங்கி கூட பந்தோபஸ்து வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ இவர்
நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு கூட அவர் கேட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கறதுலாம் என்ன கேட்டகரி சார்?
அதான் சொன்னேன் ஜெட் ப்ளஸ் கேட்டகரி. அவங்க வந்து ஸ்டாலின் அவங்க வந்து முதல்ல முதல்வராக ஆகிறதுக்கு முன்னாடி மத்திய அரசில் திமுக பங்கில் இருக்கையில் அப்போ வந்து இவங்களுக்கு த்ரெட் இருக்குன்னு சொல்லி மத்திய அரசு உள்துறை வந்து இவங்களுக்கு ஜெட் ப்ளஸ் கேட்டகரியில் பாதுகாப்பு போட சொன்னாங்க.
சிஎம் ஸ்டாலின் அவர்கள். ம். ம்.
அந்த பாதுகாப்பு வந்து தொடருது.
இந்த மாதிரி பாதுகாப்புல வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களா Z plus category
ஆமாம், அவங்க ஜெட் ப்ளஸ் கேட்டகரி தான். அவங்க Z plus கேட்டகரிலாம் இருந்தாங்க அவங்க.
சார். இப்போ ஆல்ரெடி Vijay அவர்கள் கூட பாத்தீங்கன்னா அவரு ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வச்சிருக்காரு இல்லைங்களா? அவங்களே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பல்கா பயங்கரமா இருப்பாங்க. ஆனா அந்த பவுன்சர்ஸை வச்சு இருக்காரு ஆல்ரெடி. இப்போ இது வந்து அவருக்கு தேவைப்படுறது அவசியம் தானே?
பவுன்சர்ஸுக்கு இவங்க பே பண்ணணும்.
ம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம், ஒரு மாதத்துக்கு இவ்வளோ சம்பளம்னு. அதில் அவங்க கூட இருக்கவங்க எல்லாம் பாம்பேலேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அப்படி பார்க்கல ஒவ்வொருத்தருக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
இப்போ அரசு மூலமாக இவங்க ட்ரெயின்டு, அவங்க வந்து பாடி பில்டர் தான். பட் இவங்க ஆர்ம்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஆர்ம்ஸ் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் இது வேற, இது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படிங்கிறது அது தனிப்பட்ட முறையில்.
ம்.
அது வந்து தனியாக இப்போ புர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவங்க சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களும் இதே மாதிரி தனக்குன்னு அவங்க கூட சினிமாவில் அந்த சண்டை வீரர்கள் வருவாங்களே,
ம். ஆமா, சண்டே போய் இந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ல.
ஸ்டண்ட்டு வீரர்கள், அவங்கள கூட வச்சுருப்பார் எப்போதுமே.
ம். ஓ, எம்ஜிஆர் அவர்கள் வச்சிருந்தார்.
ஒரு ஆமாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு அப்போ ஆபத்து இருந்தது, அப்போ எதிர்கட்சியாக இருந்தார் இல்லையா, அதனால எப்போதுமே அவர் கூட இருப்பாங்க அவங்க.
ம். ம்.
அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருக்கும் சம்பளம்லாம் கொடுத்து எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி அவங்க அனுப்பிச்சி விட்டார். ஆமாம், அதுக்கப்புறம் அவர் சிஎம் ஆனதுக்கப்புறமே கூட ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
அதாவது அந்த கிராம முன்சிஃப் அப்படின்னு அவங்க வாரிசு வாரிசாக இருந்தாங்க. அவங்க நிறைய முறைகேடுகள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு த ஒரு குடும்பம் தான் அந்த ஊரையே ஆண்டுகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க பையன் அப்படின்னு வந்து அப்போ அந்த நிலத்தை வந்து முறைகேடாக இவர் நிலத்தை அவருக்கு அவங்க அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார், இவங்க மொத்த வரையும் பதவி நீக்கம் பண்ணார். பண்ணிட்டு தமிழ்நாடு முழுக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படிங்கிறத முதல்ல அவர் தான் கொண்டு வந்தார். அது படித்த நபர்கள், ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும், படித்தவங்கள தான் அந்த போஸ்ட்டுக்கு கொண்டு வந்தார்.
ம்.
மினிமம் ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். அப்போது வந்து இதில் பாதிக்கப்பட்டாங்கல்ல இவங்க வந்து ஒரு நாள் இவர் ட்ரெயினில் தான் போவார், சிஎம்ஆர் இருக்கையில் கூட, திருநெல்வேலியில் நினைக்கிறேன், ரயில்வே ஸ்டேஷன் திருநெல்வேலியோ எங்கேயோ அது பக்கத்தில்.
ம். ம்.
இவர் வந்து சிஎம் இறங்கி போகையில் கத்தியை தூக்கி வச்சுட்டாங்க சிஎம் மேலே.
ஓ.
நல்ல அவர் மேலே படலை, பட்டிருந்தால் அது பெரிய ஆபத்தாக போயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது.
இந்த
இப்போ இந்த விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை காரணம் என்னென்னா, ராஜீவ்காந்திங்கிற விஐபி அவரை வந்து இங்கே மனித வெடிகுண்டு வச்சு கொண்டுட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான், ஏன்னா அந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிக்கிற மாதிரி இருந்தது கணிப்புகள், கருத்து கணிப்புகள்.
ம்.
அப்போது ஒரு பிரதமரையே வரக்கூடிய பிரதமர் சீட்டுக்கு ஏற்கனவே பிரதமர் இருந்தவர் தான், இப்பவும் இல்லை அவர். இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து இந்த செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப டைட் பண்ண ஆரம்பித்தாங்க.
இந்த Y பிரிவு பாதுகாப்பாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா சார், அவங்க பாம் ஸ்குவாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருமே இருப்பாங்களா கூட?
பாம் ஸ்குவாட் அப்படிங்கிறது அது தனி. இது வந்து அவங்களோட personal security, Security ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸருங்கிறது விஐபி, அது இவங்களுக்கு மினிஸ்டர்ஸ்க்கு போடுவாங்க.
Personal security. ம்.
இவங்களுக்கு வந்து காவலர்கள் லெவலில் போடுவாங்க, இவங்களுக்கு அதிகாரி லெவலில் இருக்க மாட்டாங்க.
ம். ஓகே. இப்போ மோடி அவர்கள்
ஆனால் வந்து அவங்க வந்து கன்னோட இருப்பாங்க. அந்த எது எஸ்எஸ்ஜி இருக்காங்க இல்லையா, என் என்ன என்எஸ்ஜி கருப்பு புனைப்படை, அவங்கெல்லாம் வந்து எல்லாம் ட்ரைன்டு, எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தைரியமானவர்கள்.
ம். அவங்க எப்படி சார், எந்த அளவுக்கு அவங்க ட்ரைன்டானவங்க இருப்பாங்க, என்னென்ன மாதிரி பயிற்சிலாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க?
அதுக்குன்னு தனி, அதுக்கு தான் அந்த அந்த பயிற்சி எஸ்பிஜி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப், அது தனி ட்ரைனிங்.
ம். ம். ம்.
அதே மாதிரி என்எஸ்ஜி நேஷ்னல் செக்யூரிட்டி குரூப், இது புனைப்படை, இது தனி ட்ரைனிங்.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து மிலிட்ரி, பேராமிலிட்ரி, அதுலேருந்து சுறுசுறுப்பானவங்க, விறுவிறுப்பானவங்க, எந்த சூழலையும் சமாளிக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம்.
நான் சொல்ல போனால் இந்த மாதிரி படைகள் வந்து உலகத்திலே நம்ம இந்தியா படை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது.
பவர்ஃபுல்லானவங்க.
நிறைய விஷயங்களை இவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் சில கப்பல்களை வந்து வழிமறிக்கிறதுக்கு, அந்த ஒரு நாட்டில் வந்து கப்பல்கள்லாம் வழிமறித்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா, அவங்களெல்லாம் போய் பிடிச்சது யாருன்னா நம்ம குரூப் தான், நம்மளோட மிலிட்ரி இந்த இதில் ட்ரெயின்டான ஆட்கள் தான்.
ம். ஆமா. ஓ.
அதனால் உலகத்தில் வந்து ரொம்ப திறமையான படை அப்படின்னா இந்த நம்ம அதிரடிப்படை.
அவங்க என்னென்ன மாதிரி ஆயுதங்கள்லாம் வச்சிருப்பாங்க சார்?
அவங்க எல்லா இதுங்களும் இருக்கும் அவங்ககிட்ட, துப்பாக்கி இருக்கும், எல்லா விதமான வெப்பன்களையும் கையால் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த வெப்பன்களை அவங்க வச்சு தாக்குனா அதை தா திருப்பி தாக்கக்கூடிய அளவுக்கும் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து அந்த அதாவது அந்தந்த சமயங்களில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து அந்தந்த சமயத்தில் யோசனை பண்ணி அந்த உடனே நிறைவேற்றுவாங்க.
ம்.
அவங்க வந்து அதாவது எதிரிகள் வந்து விஐபியை தாக்கிடக்கூடாது, விஐபி பாதிக்கப்பட்டுறக்கூடாது.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு சமயத்தில் என்ன உதவி தேவையோ இவங்க உடனடியாக வந்து நிற்பாங்க, காப்பாற்றுவாங்க.
உயிரை கொடுத்து காப்பாத்து.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.